பல்லடம் குற்றவாளிகளை திமுக அரசு விரைந்து கைது செஞ்சிருச்சு, அதோட உங்களுக்கு கருத்து என்ன?
நல்லா கிழிச்சாங்க. இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க கைதானது காரணம் பாஜக தலைவர் அண்ணாமலை தான். அண்ணாமலை உண்ணாவிரதம் நடத்த போகிறேன்னு சொல்லிட்டாப்ல, அதனால் கைது பண்ணாங்க. என்னங்க சொல்கிறீங்க? 170 நாள் ஆச்சுங்க. பல்லடத்தில் ஒரு இது நடந்து ஒரு குடும்பத்தவே இது கொன்னுட்டாங்க, சீரழிச்சிட்டாங்க. அது வந்து கண்டுபிடிக்க 170 நாள் ஆச்சு. அந்த அம்மா வந்து அவங்க சம்சாரம் அழுதது இன்னும் நம்ம கண்ணுக்குள்ளேயே இருக்குது. அதை கண்டுபிடிக்காம 170 நாள் ஆகி இப்போ வந்து ஈரோட்டு பக்கத்தில் சிவகிரியில் வந்து ஒரு குடும்பத்தை இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இதை பார்த்துட்டு அண்ணாமலை சொல்கிறாரு, அப்பா இது வந்து ரெண்டு இதுவுமே ஒரே மாதிரி இருக்குது, ரெண்டு பேருமே தோட்டத்தில் வச்சு கொண்டிருக்காங்க, ரெண்டு பேருமே வந்து வந்து நாய் இது கொண்டிருக்காங்க, அதுக்கப்புறம் கொண்டிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை அவரோட போலீஸ் மைண்டை பயன்படுத்தி கரெக்டாக சொன்னார். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த தோப்பு வீட்டுக்கு அப்புறம் வாக்கியா இருக்குது, வாக்கியா ஓரமாகவே போயிருக்க வாய்ப்பு இருக்குன்னு காவல்துறை விசாரித்து அவங்கள 2 பேர்த்த 3 பேர்த்த கைது பண்ணியிருக்கு. அடுத்து வந்து நகையை உருக்க வந்து கொள்ளையடிச்ச நகையை உருக்க போன இடத்துல அந்த நகைக்கடைக்காரனையும் கைது பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க அண்ணாமலை தான் காரணம். அண்ணாமலை இன்னைக்கு உண்ணாவிரதம் இருந்திருப்பாருங்க, உண்ணாவிரதம் இருந்திருப்பார். அதனால் உடனடியாக காவல்துறை கைது பண்ணது. இது முழுக்க முழுக்க பாஜக தலைவர் அண்ணாமலைக்கான கிடைச்ச வெற்றி. இன்னொன்று என்னன்னா, இப்போ வந்து அண்ணாமலை வந்து என்னைக்காவது வந்து ஏதாவது சொன்னாதே அது நடக்குது. இப்போ வந்து திமுக அரசோட தப்பாக தட்டி கேட்க யாருமே இல்லையோ அப்படிங்கிற நிலையில் இருக்குது. அதிமுகவும் அமைதியாக இருக்குது, பாஜகவும் பதுங்கி இருக்குது. அண்ணாமலை தலைவர்லேருந்து போனார், இப்போ கேட்க என்னமோ மாதிரி இருக்குது, ஒரு மயான அமைதியாக இருக்குது. திமுகவை கேட்க இல்லாமல் இருக்காங்க. இப்படிலாம் சொல்லாதீங்க. அண்ணாமலை சொன்னனால்தான் வந்து அந்த குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்காங்க.